உக்கிரமடையும் தாக்குதல், எண்பத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் மற்றும் படுகொலைகளை நடாத்தி வருகின்றது. வைத்தியசாலைகள், பாடசாலைகள், வீடுகள் மற்றும் பிற மக்கள் நெரிசலான இடங்கள் நேற்று கடுமையான தாக்குதலினால் பாதிக்கப்பட்டுள்ளன. காசாவில் கடற்கரையில் இஸ்ரேலின் ராக்கெட் தாக்குதலில் குறைந்தது இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதோடு முப்பது பேர் காயமடைந்துள்ளனர். மத்திய காசாவில் உள்ள அல் அக்ஸா வைத்தியசாலை மீது பெரிய அளவிலான தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. மேலும் காசா நகரின் அல் வத்ஹா வீதிகளில் பாதசாரிகளை குறிவைத்து நடாத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கான் யூனிஸின் வீடுகள் பரவலாக அழிக்கப்படுவது தொடர்பாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய டாங்கிகள் வடக்கு காசாவில் தொடர்ந்து தாக்குதலை நடாத்தி வருகின்றன. பதினெட்டு பகுதிகளை காலி செய்ய இராணுவம் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கியிருந்த நான்கு பாடசாலைகள் மீது நேற்று தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளன. கான் யூனிஸில் உள்ள உணவு விநியோக மையத்தின் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டதோடு ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர். காசாவில் மட்டும் நேற்று எண்பத்தி ஐந்து பேர் இறந்ததாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்களில் அறுபது பேர் வடக்கு காசாவிலும் காசா நகரத்திலும் இருந்தவர்கள். காசாவின் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமானோர் இஸ்ரேலிய இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.